என் இனிய வலைதள பிரியர்களுக்கு இதுவும் உழைப்பை பற்றியது, பண்பை பற்றியது. இந்த கவிதையின் தலைப்பு வாழ்க்கையில் நேராது தோல்விகள். எதை பின்பற்றினால் வாழ்க்கையில் நேராது தோல்விகள் என்பதை இந்த கவிதையை நான் வாசித்து முடித்த பின்னே அறிந்து கொள்க. தலைப்பு வாழ்க்கையில் நேராது தோல்விகள். முதலில் பண்பை பழகு, இனியாவதும் அதை முறையாய் அணுகு. வாலிபனே, முதலில் பண்பை பழகு, இனியாவதும் அதை முறையாய் அணுகு. இதுவே முதல் ஒழுங்கு, அதற்கு ஒழுக்கத்தை வணங்கு. இதுவே முதல் ஒழுங்கு, அதற்கு ஒழுக்கத்தை வணங்கு. தினமும் உழைக்க விரும்பு, இனி உழைப்பு பக்கம் திரும்பு. தினமும் உழைக்க விரும்பு, இனி உழைப்பு பக்கம் திரும்பு. உழைப்பு வாழ்வின் முதுகெலும்பு, இதை முறைப்படுத்தி பழகு. உழைப்பு வாழ்வின் முதுகெலும்பு, இதை முறைப்படுத்தி பழகு. உன் வாழ்க்கையே நீயே வரைப்படுத்துவது வாழ்க்கை முறை. ஆனால் வரைப்படுத்தாத வாழ்க்கை ஒருவித சிறை. உன் வாழ்க்கையை வரைப்படுத்துவது வாழ்க்கை முறை. ஆனால் வரைப்படுத்தாத வாழ்க்கை சிறை. இதை சிந்தித்து பார் ஒரு முறை, உன் வாழ்க்கை காணும் நிறை. வாலிபனே, இதை சிந்தித்து பார் ஒரு முறை, உன் வாழ்க்கை காணும் நிறை. சிறு துளியாய் தொடரட்டும் உழைப்பு, இது தொடர்ந்தால் இல்லை மனதில் மலைப்பு.
உன்னில் சிறுதுளியாய் தொடங்கட்டும் உழைப்பு. இது தொடர்ந்தால் மனதில் இல்லை மலைப்பு. உழைப்புக்கு கொடு அரவணைப்பு, அது கொடுக்கும் முன்னேற்றத்திற்கான உயிர்ப்பு. இனியாவதும் உழைப்புக்கு கொடு அரவணைப்பு, அது கொடுக்கும் முன்னேற்றத்திற்கான உயிர்ப்பு. உழைப்பை கருவாய்க்கொள், அதில் உறுதியாய் நில். மனித இனமே, உழைப்பை கருவாய்க்கொள், அதில் உறுதியாய் நில். இதனால் தேடி வரும் முன்னேற்றம், இதுதான் உண்மையான ஏற்றம். இதனால் தேடி வரும் முன்னேற்றம், இதுதான் உண்மையான வாழ்வின் ஏற்றம். ஒழுக்கமும் உழைப்பும் இரு விழிகள், இது காட்டும் வாழ்விற்கான வழிகள். மனித இனமே, நன்றாக புரிந்து கொள். ஒழுக்கமும் உழைப்பும் இரு விழிகள், இது காட்டும் வாழ்விற்கான வழிகள். இனி இவைகளை பற்றி செல்லுங்கள், வாழ்க்கையில் நேராது தோல்விகள். மனித இனமே, இனி இவைகளை பற்றி செல்லுங்கள், உங்கள் வாழ்வில் நேராது தோல்விகள். இவன் உங்களில் ஒருவன் மதுரை கவிஞர் சு. வைரன்.